இன்னைக்கு சூப்பர்பான content, I want achieve something great in my life L J அப்படின்னுட்டு ஃபீல் பண்ற சிங்க பெண்களுக்காக இன்னைக்கான வீடியோ. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன தெரியுமா? நான் என்னோட லைஃப்ல பெரிய லெவல்ல அச்சீவ் பண்ண விரும்புறேன் அப்படின்றவங்க create and repeat better stories for yourself. அப்படின்னு என்ன சொல்றேன்னா, நம்ம எல்லாருமே கதைகள் தான். நம்ம மனசுல வந்து எப்பவுமே ஒரு கதைகள் நம்ம கிரியேட் பண்ணி வச்சுட்டே இருப்போம். அந்த கதை என்னோட உயர்வுக்கும் யூஸ் ஆகும், என்னோட தாழ்வுக்கும் யூஸ் ஆகும். ஆனா அதிகபட்ச நேரங்கள்ல பெண்களாகிய நாம என்ன மாதிரி கதைகளை நம்மளுக்கு உருவாக்கி வச்சிருக்கோம், அதை நம்மளோட மைண்டோட அந்த ஒரு நிறைய ஃபோல்டர்ஸ் கிரியேட் பண்ணி வச்சிருப்போம். எல்லாத்துலயுமே என்ன வச்சிருப்போம்னா நெகட்டிவா தான் வச்சிருப்போம். ஏன்னா நமக்கு செக்யூரிட்டி, சேஃப்டி அப்படின்றதுதான் ரொம்ப பிரைமரியான விஷயமா நேச்சரே நம்மள அப்படி தகவமைச்சிருக்கிறதால நம்ம அதை தேடியே ஓடும்போது ஐயோ இந்த என்விரான்மெண்ட் சேஃப், ஐயோ இந்த என்விரான்மெண்ட் சேஃபா இருக்கா சேஃபா இருக்கா சேஃபா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லா இடத்துலயுமே வந்து அந்த ஒரு கண்ணோட்டத்தை தான் வச்சிருப்போம். அந்த பேசிஸ் வச்சுதான் வந்து ஐ மீன் அந்த ஒரு நோக்கத்தை பேஸா வச்சுதான் நம்ம பார்ட்னரை சர்ச் பண்ணுவோம். நம்ம ஃபேமிலிலயும் வந்து அந்த செக்யூரிட்டி, அந்த சேஃப்டி அப்படின்றத அதிக அளவுக்கு எதிர்பார்ப்போம். இது நான் பெண்களாகிய நமக்கு நேச்சுரலாவே இருக்கிற ஒரு விஷயம், கரெக்டா? சோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு சேஃபா ஃபீல் பண்ற மாதிரி ஸ்டோரிஸ ரெடி பண்ணணும். அந்த சேஃபான ஃபீலிங் அப்படின்றது இவ்வளோ நாள் நீங்க என்ன மாதிரி ஸ்டோரிஸ் உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, நான் எடுத்து வைக்கிற அடி தப்பா போயிடும், நான் இதை செஞ்சா சொதப்பிக்கும், என்னோட லைஃப்ல இதெல்லாம் வரவே வராது, நான் இவங்களெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸா வச்சுக்கணும் அப்படின்ட்டு நினைச்சு கூட பார்க்க கூடாது, இந்த சோசியல் சர்க்கிள் எல்லாம் என்னால மூவ் பண்ணவே முடியாது, இந்த ஜாபுக்கெல்லாம் நான் அப்ளை பண்ணவே முடியாது, இந்த பிசினஸ் எல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணவே முடியாது, இங்கிலீஷ் எல்லாம் என்னால கத்துக்கவே முடியாது. இந்த மாதிரி எல்ஜே ஃபேமிலி மெம்பர்ஸ் எவ்வளவு பேரு ரொம்ப சிம்பிளான ஒரு திறன் முன்னேற்றத்துக்கு கூட தப்பான ஸ்டோரிஸ உங்களோட மைண்ட்ல பில்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. நான் உங்களுக்கு பண்ற மிகப்பெரிய அட்வைஸ் என்னன்னா, எல்ஜே ஃபேமிலி, உங்களோட ஸ்டோரிஸ பெட்டரா கட்டமைக்க ஆரம்பிங்க. முதல்ல என்னன்னா, நம்மளுக்கு ஒரு விஷயம் நம்ம தப்பு பண்றோம்னே தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், அது தப்புன்னே நம்மளுக்கு தெரியாது, அதை நம்ம உணரவே மாட்டோம், அதை லைஃப் லாங்கா செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். நான் என்ன சொல்றேன், தப்பு பண்றீங்க, நீங்க தப்பான ஸ்டோரிஸையே உங்க மனசுக்கு கொண்டு வரீங்க. உங்க ஹஸ்பண்ட நினைச்சீங்கன்னா அவரை பத்தி லவ்விங்கா, கேரிங்கா, நர்ச்சரிங்கா உங்க ஆழ் மனசுக்குள்ள எண்ணங்கள் இருந்தாலுமே நீங்க அவரை பத்தி கட்டமைக்கிறது, அவரை பத்தி நினைக்கிறது எல்லாமே ஒரு ஸ்கேரி ஸ்டோரிஸா தான் இருக்கும். ஐயோ விட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றது, ஐயோ அடுத்த மாசம் காசு தரலன்னா என்ன பண்றது, நான் எப்படி குடும்பத்தை மேனேஜ் பண்றதுக்கு, ஐயோ இப்படி பேசிட்டாங்கன்னா என்ன பண்றது, ஐயோ என்னோட மாமியார் இப்படி சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது, என்னோட மாமியார் மாமனார் இப்படி பண்ணிட்டாங்கன்னா எப்படி பண்றதுன்ட்டு நம்ம பேய் கதைகளையே கட்டிக்கிட்டு கட்டிட்டு கட்டிட்டு மனசுக்குள்ள வந்து நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டே இருப்போம். அதே மாதிரிதான் ஆபீஸ்லயும் என்ன பண்ணுவோம், இந்த மேனேஜர் இப்படி பண்ணிட்டாருன்னா எப்படி பண்றது, அந்த மேனேஜர் இதை சொல்லிட்டாருன்னா என்ன பண்றது, என்னோட பாஸ் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடவும் சரி, ஒரு நெகட்டிவான வைபோடவும் தான் ஒரு ஸ்டோரியை கட்டமைச்சு அதுல வாழ்ந்துட்டே இருப்போம்.
நிறைய நேரங்கள்ல பெண்களாகிய நாம சிங்க பெண்களா நம்ம உருவாகணும்னு ஆசைப்படுறவங்க கூட, நம்மளோட செல்ஃப் டெவலப்மெண்ட்ல அதிக அளவுக்கு ஈடுபடுறவங்க கூட, இப்படி தப்பான ஸ்டோரிஸ்லயே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் ரியாலிட்டிலேயே வாழ மாட்டேங்கிறேன் அப்படின்ற அந்த புரிதலை உங்க மனசுக்குள்ள கொண்டு வர மாட்டீங்க. நான் இப்ப என்ன சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, இது தப்பு பண்றீங்க அப்படின்றத நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணிட்டேன். இப்ப நீங்க செய்ய வேண்டியது பெட்டர் ஸ்டோரிஸ என்ன பண்றோம், நம்மளுக்காக கட்டமைக்கிறோம். அது என்னன்னா, சி நீங்க இப்ப சூஸ் பண்ணிருக்கீங்கல்ல, இப்போ நீங்க உங்க மனசுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் உங்களை ரொம்ப அழுத்திட்டே இருக்கு, உங்களை டார்ச்சர் பண்ணிட்டே இருக்குன்னா, அதுக்கு நீங்க ஒரு ஸ்டோரியை தான் நீங்க உருவாக்கி உங்க மனசுக்குள்ள சொல்லிட்டு இருக்கீங்க. ஐயோ இப்படி பேசிட்டாங்களே என்ன, அவங்க யார் இப்படி பேசலாம், என்னது இது, அவங்க யாரு என்ன வந்து இந்த கேள்வி கேட்கறதுக்கு, இவங்களுக்கெல்லாம் என்ன ரைட் இருக்கு அப்படி இப்படின்னுட்டு மைண்ட் வந்து ஒரு காத்தாடி கொடுக்குற மாதிரி தான் நீங்க கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுகிட்ட அது பாட்டு நூல் விட்டுட்டு போயிட்டே இருக்கும். நம்மளும் அப்படியே அந்த மனசுக்குள்ள அந்த பட்டத்தை பறக்க விட்டுட்டே இருப்போம் அவ்வளோ எண்ணங்களால. தேவையில்லை. அந்த காத்தாடி அப்படின்றது வெறும் அந்த ஒரு பட்டத்தை மட்டும் பார்க்கும்போது அதை அந்த நூல் கயிறு, அந்த க கயிறை வந்து அந்த மனசுக்கிட்ட உருவாக்குறதுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க கொடுக்காத போதுதான் நீங்க என்ன பண்ணுவீங்க, சிங்க பெண்ணா உருமாறுவீங்க. உங்களோட மனசுக்குள்ள பெட்டர் ஸ்டோரிஸ கட்டமைங்க. பெட்டர் ஸ்டோரிஸ் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, சி எப்படியோ நம்ம பேய் கதைகளை மனசுல போட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். Why not good vibes கொடுக்குற ஸ்டோரி, உங்களுக்கு குட் ஆட்டிடியூட் கொடுக்குற ஸ்டோரி, உங்களை பாசிட்டிவா ஃபீல் பண்ற வைக்கிற ஸ்டோரி, எனிவே ஒரு ஸ்டோரியில தான் நம்ம வாழ போறோம் அப்படின்னும் போது ஏன் நமக்கு உகந்த ஒரு ஸ்டோரியா நம்ம கட்டமைச்சு நம்மளோட லைஃப வாழக்கூடாது? எனக்கு நான் வந்து இந்த ரியாலிட்டியை பார்க்க ஆசைப்படுறேன், எனக்கு இந்த பிரசன்ட் மூமெண்ட்ல வாழ ஆசைப்படுறேன், இவங்கள இப்படிதான் நான் பார்க்க ஆசைப்படுறேன், என்னோட லைஃப் நல்லா இருக்க போகுது, என்னோட லைஃப் செக்யூர்டா இருக்க போகுது, நான் தொட்டதெல்லாம் நல்லா தொடங்க போகுது, நான் கைராசிக்காரியானவ, நான் என்னெல்லாம் அடிகள் எடுத்து வைக்கிறேனோ அது வந்து யூனிவர்ஸ் எனக்கு இன்னும் இந்த கடவுள் சக்தி இன்னும் விசாலமா அந்த கதவுகளெல்லாம் ஓபன் பண்ணி விட போகுது. இதெல்லாம் என்ன உங்களுக்கு பெட்டர் ஸ்டோரிஸ். கரெக்டா? நான் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான எல்லா வளங்களுமே என் கண்ணு முன்னாடி வர காத்திருக்குது. நான் ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்றேன் அப்படின்னா எனக்கு கரெக்டான இன்டர்வியூவர்ஸ் அங்க வருவாங்க, எனக்கு கரெக்டான கேள்விகள் கேட்கப்படும், நான் ப்ரிப்பேர் பண்ணி போயிருக்கிறதெல்லாம் அங்க வரும். இந்த இன்டென்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா நான் சின்ன வயசுல இருந்தே வச்சிருப்பேன். நான் வந்து நல்லா படிப்பேன், ஸ்கூல்ல எல்லாம் நல்லா மார்க் வாங்குவேன். ஆனாலும் மத்தவங்கள மாதிரி அநியாயத்துக்கெல்லாம் மெனக்கெட மாட்டேன். செகண்ட் ரேங்க் தேர்ட் ரேங்க் வாங்குறாங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கூட எப்பவுமே போட்டி இருக்கும்ல, first rank second rank third ரேங்க்குள்ள எப்பவுமே ஒரு போட்டி இருக்கும். மாத்தி மாத்தி நம்ம அந்த ரேங்கை வாங்கிட்டே இருப்போம். மத்த அந்த செகண்ட் ரேங்க் தேர்ட் ரேங்க் வாங்குற பசங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு மெனக்கெடுவாங்க. அந்த பொண்ணுங்க ஆஹ் ரொம்ப அவங்களே டார்ச்சர் பண்ணி படிக்கிறது, அவங்க ரொம்ப நேரம் அதுலயே டைம் ஸ்பெண்ட் பண்றது அப்படின்னு பார்ப்பாங்க. அவங்களுக்கு மத்த கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல எதுலயுமே இருக்க மாட்டாங்க. நான் வந்து ஸ்பீச் காம்படிஷன்ஸ் போவேன், என்னெல்லாம் ப்ரோக்ராம் மார்ச் பாஸ்ட் எது இல்லை அதெல்லாம் வைக்கிறாங்களோ எல்லாத்தையும் அட்டன் பண்ணிருப்பேன், ஜாலியா ஃபன் பண்ணிருப்பேன். ஆஹ் ஒரு இன்ட்ரோவர்ட் லைஃப வந்து அந்தந்த விஷயங்கள்ல நான் வந்து சூப்பரா வாழ்ந்துட்டு போயிட்டு இருப்பேன்னு வச்சுக்கோங்க. ஸ்டடீஸையும் நான் நல்லா பார்த்துப்பேன். எப்பவுமே first rank maximum second rank அப்படின்றது எனக்காக கொடுத்துக்கிற ஒரு லீவே, ஆனாலும் ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்படின்றது தான் டார்கெட் பண்ணி நான் போயிருப்பேன்.
அப்போ நான் எக்ஸாமினேஷன்ஸ்க்குலாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது, எக்ஸாமினேஷன் ஹால்குள்ள போகும்போதே என் மைண்டை எப்படி தெரியுமா நான் வச்சுப்பேன், எனக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணதெல்லாம் பக்காவா வரப்போகுது, நான் ப்ரிப்பேர் பண்ணது மட்டும்தான் வரப்போகுது அப்படின்ட்டு அந்த ஒரு கான்ஃபிடன்ஸை எனக்குள்ளவே பில்ட் பண்ணிட்டு நான் போய் அந்த அந்த எக்ஸாமினேஷன்ஸ்ல அட்டன் பண்ணுவேன். அது உண்மையோ பொய்யோ, ஆனா எனக்குள்ள அது பெட்டர் ஸ்டோரிஸை நான் கட்டமைக்கிறதால எனக்கு அது என்ன பண்ணுது, எனக்கு அந்த ஐடியாஸ் புதுசு புதுசா தரும். இது இப்ப நடத்துனாங்கல்ல, நான் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணலைன்னா கூட ஏதோ மிஸ் வந்து அந்த சப்ஜெக்டை எடுக்கும்போது நான் கொஞ்சம் கவனிச்சிருப்பேன்ல, அதை வச்சு நான் மேனேஜ் பண்ணிருப்பேன். இதே ஐயோ நம்ம படிக்கிறதெல்லாம் வரமாட்டேங்குது, படிக்கிறதெல்லாம் வரவும் வராது, நான் சொதப்ப போறேன் அப்படின்ற அந்த எண்ணத்தோட போகும்போது நல்லா படிச்சிருந்ததும் என்னோட மைண்ட் என்ன பண்ணும், பிளாக் பண்ணி விட்டுரும். கரெக்டா? சோ நம்மளுக்கு படிப்புன்னும் போது இந்த எக்ஸாம்பிள் ஈஸியா உங்களுக்கு ரிலேட் ஆகுதுல்ல, அதே மாதிரிதான் நீங்க லைஃப்ல உங்களுக்கு வர நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்றீங்கன்னா பிளாக் பண்றீங்க. எப்படி? உங்களுக்குள்ளவே அந்த பேய் கதைகளை கட்டி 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 சொல்லிட்டே இருக்கீங்க. பெட்டர் ஸ்டோரிஸை உருவாக்குங்க, அந்த பெட்டர் ஸ்டோரிஸை ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க. அது உங்களோட லைஃப்ல நீங்க ஒரு சிறந்த சிங்க பெண் ஆகிறதுக்கும் நீங்க நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்றதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போகுது. ரெண்டாவது பாயிண்ட் என்ன தெரியுமா, உங்களுக்கு நான் ஒரு அசைன்மெண்ட் கொடுக்க போறேன். அது ரீடிங் அசைன்மெண்ட். ரெண்டு புத்தகங்கள் எனக்காக நம்மளோட எல்ஜே ஃபேமிலியில இருக்க ஒரு ஒரு பெண்ணுமே, ஒரு ஒரு சிங்க பெண்ணா மாறுற விரும்புற ஒரு ஒரு பெண்ணுமே படிக்கணும். அது முதல்ல வந்து அக்னி சிறகுகள், அப்துல் கலாம் சாரோடது, அவரோட ஆட்டோபயோகிராஃபி. அது சான்ஸே இல்லைங்க. என்ன மனுஷன், என்ன ஒரு இன்ஸ்பிரேஷன். என்னோட லைஃப்ல இருக்க ஒரு மிகப்பெரிய துக்கமே என்னன்னா, என்னோட லைஃப்ல வந்து அவரை பார்க்க முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம். எவ்வளோ நாள் வந்து நான் என்னோட பிரின்சி கிட்ட எல்லாம், மேம் அப்துல் கலாம் சாரை இன்வைட் பண்ணுங்க, ஏன்னா ஆனுவல் டே ஏதாவது ஃபங்க்ஷன் வரும்போதெல்லாம் இல்ல நான் உங்களை ரெக்வஸ்ட் பண்ணிட்டே இருப்பேன், மேம் அப்துல் கலாம் சாரை இன்வைட் பண்ணுங்க இன்வைட் பண்ணுங்கன்னுட்டு. அவங்களும் அதுக்காக அவ்வளோ எஃபர்ட் எடுத்திருந்தாங்க. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, நான் பாஸ் அவுட் ஆயிட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு அப்துல் கலாம் சார் வந்து எங்க ஸ்கூலுக்கு வந்திருக்காரு. ஆனா அதை எனக்கு இன்டிமேட் பண்ணவே இல்லை. நானும் வந்து காலேஜ் அது இதுன்னு பிஸி ஆயிட்டதால அது ரொம்ப தொடர்பே இல்லை ஸ்கூலுக்கும் எனக்குன்றதால நான் மிஸ் பண்ணிட்டேன். இன்னைக்கு வரைக்குமே அது என்னோட மனசுல வந்து ச்சே அவரை பாக்குறதுக்கு மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி எப்பவுமே ஒரு ஃபீலிங் இருந்துட்டே இருக்கும். என்னோட லைஃப்ல வந்து வாவ் அப்படின்ட்டு நான் உயர்ந்து பாக்குற சில மனிதர்கள்ல வந்து அப்துல் கலாம் சார் மிகப்பெரிய மனிதரா இருக்காரு. அண்ட் அவரோட படிப்பினைகள் எனக்கு பெருசா ட்ரீம் பண்ணுங்க. அந்த இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு அவர் சொன்ன வார்த்தை, அதை நான் வந்து என்னோட லைஃப்க்கு அப்ளை பண்ணிட்டேன். Career twenty twenty, Lavanya twenty twenty அப்படி ஃபீல் பண்ணி ட்ரீம் பண்றது அவர் இந்தியாக்காக அப்படின்னு சொன்னாலுமே அதை நான் பர்சனலைஸ் ஆக்கி எனக்கு என்னோட கரியரை நான் வந்து எப்படி பார்க்க விரும்புறேன் என்னோட டுவெண்ட்டி டுவெண்ட்டில அப்படின்றதெல்லாம் நான் ட்ரீம் பண்ணேங்க. சான்ஸே இல்லை, அதெல்லாம் வந்து இன்னைக்கு ரியாலிட்டி ஆயிருக்கு. நான் வந்து ஒரு க்ரோர் ருபி பிசினஸ் பில்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதுக்கு மிக முக்கிய ஒரு ஒரு மென்டாரா எனக்கு இருந்தது. அவருக்கே தெரியாது, you know ஆஹ் ஆனா அது ரொம்ப அமேசிங்கா என்னோட லைஃப்ல ஒரு பெரிய மென்டரா அவர் விளங்கியிருக்காரு, மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்காரு. அண்ட் அவரோட புத்தகங்கள் வாயிலா தான் அவரோட படிப்பினைகள் எனக்கு கிடைச்சது. அண்ட் நான் என்னோட ஸ்பீச் காம்படிஷன்ஸ்க்குலாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது சில பாயிண்ட்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு லைப்ரரியில புக்கு தருவாங்க தெரியுமா, அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவரோட வேர்ட்ஸை நான் படிக்க ஆரம்பிச்சேன். அண்ட் வெளியே வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா காலேஜ்லாம் முடிச்சுட்டு நான் அவரோட புத்தகங்கள் எல்லாத்தையுமே படிச்சேன். எனக்கு அவ்வளோ இன்ஸ்பிரேஷன் கொடுக்கறதுக்கு எப்பவுமே துவண்டு போகும்போதெல்லாம் வந்து ஏதாவது இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்க்கும்போது அவரோட வேர்ட்ஸ் வரும்போதோ, அவர் சொன்ன குட்டி கதைகள் வரும்போதோ, அவர் ஸ்கூலுக்குலாம் போயிருக்கும் போது நிறைய ஸ்பீச்சஸ் கொடுத்திருந்தார்ல, அந்த விஷயங்கள்லாம் வரும்போதுல நான் உடனே அதை இன்ஸ்டாகிராம்ல உங்களுக்கு ஷேரும் பண்ணுவேன். அண்ட் அதை அன்னைக்கு முழுக்க அதை அப்படியே அதுலயே இருப்பேன். அண்ட் என்னோட ஜேர்னலிங்லயுமே வந்து அது ஒரு முக்கியமான ப்ராக்டிஸா வச்சுப்பேன். அன்னைக்கு அந்த பேஜ்ல வந்து நான் எழுதணும், அவரோட வார்த்தைகள் அன்னைக்கு என்ன எப்படி மாத்திருக்கு, அன்னைக்கு அது எப்படி ஒரு யூனிவர்ஸோட வாய்ஸா வந்திருக்கு அப்படின்றதெல்லாம் நான் கொண்டு போவேன். ஸோ அக்னி சிறகுகள் புக்கை கண்டிப்பா படிங்க எல்ஜே ஃபேமிலி. அண்ட் இரண்டாவது புத்தகம் என்னன்னா ஆல்கமிஸ்ட். தி ஆல்கமிஸ்ட்ன்றது ரசவாதி அப்படின்ற பேர்ல தமிழ்லயும் இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த ரசவாதி புத்தகமையும் படிங்க. ஆஹ் நீங்க இங்கிலீஷ்ல கம்ஃபர்டபுளா இருக்கீங்கன்னா ஆல்கமிஸ்ட் டைரக்டா நீங்க இங்கிலீஷ்லயே வாங்கி படிங்க. அக்னி சிறகுகள் அப்புறம் வந்து இந்த ரசவாதி ரெண்டு புக்கையும் நான் ஏன் சஜஸ்ட் பண்றேன் அப்படின்னா, இந்த ரெண்டு புத்தகமுமே என்னோட வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின புத்தகங்கள். ஒரு ஒரு வருஷமுமே நான் ஆல்கமிஸ்ட் புத்தகத்தை படிப்பேங்க. அதை அடிக்கடி ரீரீட் பண்ணுவேன். என்னோட லைஃப்ல வந்து மேனிஃபெஸ்டேஷன், லா ஆஃப் அட்ராக்ஷன் அதெல்லாம் நான் ஆழ்ந்து நம்புறதுக்கும் ஃபாலோ பண்றதுக்கும் இந்த ஆல்கமிஸ்ட்ன்ற புத்தகம் அண்ட் ஃபாலோ your dreams அப்படின்றது தான் இந்த ஆல்கமிஸ்ட் புத்தகத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா வரும். எப்படி அப்துல் கலாம் சார் வந்து பெரிய கனவுகள் காணுங்கள் அப்படின்னு சொன்னாரோ அதே மாதிரி அந்த கனவுகளை பின்தொடருங்க அப்படின்ற அந்த பாயிண்ட் வந்து எனக்கு ஆல்கமிஸ்ட் புத்தகத்துல கிடைச்சதுன்றதை விட என் மனசுக்குள்ள பதிஞ்சுது. நம்ம விதைய ஏன்னோ ஒரே ஒரு விதை மட்டும் நட்டுட்டோம் அப்படின்றதுக்காக அது வளரணும் அப்படின்ட்டு அவசியமே கிடையாது. அந்த விதைய வந்து திருப்பி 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 நிறைய விதைகளை நடும்போது வந்து நம்மளுக்கு நிறைய பலன் கிடைக்கும்ல. அந்த மாதிரி follow your dreams, follow your dreams, follow your dreams. ரொம்ப வந்து காம்ப்ளசண்டா ஆயிட்ட கூட ரொம்ப கம்ஃபர்டபுளா ஒரு ஒரு ஜோன் வந்துரும் தெரியுமா. ஓகே, சம்பாரிச்சிட்டோம், சேர்த்து வச்சிட்டோம், லைஃப்ல செட்டில் ஆயிட்டோம், எல்லாமே வந்துருச்சு, சூப்பரான பார்ட்னர், சூப்பரான லைஃப், சூப்பரான டிராவல், எல்லாமே அப்படியே ஒரு ஒரு காம்ப்ளசன்சி வரும்போது கூட இல்ல you are meant for more அப்படின்ட்டு ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு எனக்கு இந்த புத்தகங்கள் ரெண்டுமே மிகப்பெரிய அளவுல ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. ஸோ உங்களோட லைப்ரரி அப்படின்றதுல நூறு புத்தகங்கள் நீங்க வைக்கல, ஒரு ரெண்டு புத்தகங்கள் தான் வைக்க போறீங்க. ஆனா வாழ்நாள் முழுக்க அந்த ரெண்டு புத்தகங்களை மட்டும் படிக்க போறீங்க, நோட்ஸ் எடுக்க போறீங்க, அதை பத்தி நிறைய ஜேர்னல் பண்ண போறீங்கன்னா இந்த ரெண்டு புத்தகங்களா இருக்கட்டும். மூன்றாவது, you meant for more அப்படின்றத பயங்கர ஆணித்தரமா பிலீவ் பண்ண ஆரம்பிக்கிறது. சிங்கப்பெண்ணா நான் உருவாகணும், என்னோட லைஃப்ல பெருசா நான் அச்சீவ் பண்ணணும், நான் ஏதாவது சிறப்பா சாதிக்க விரும்புறேன் அப்படின்ட்டு நம்ம நினைக்கும் போதெல்லாம் ஒரு விஷயம் வந்து நம்மளே நம்மள தடுத்துப்போம். அது என்னன்னா, நான் இன்னும் சிறப்பா ஆகுறதுக்காக இந்த யூனிவர்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கேன். நான் இன்னும் பெருசா ஆகிறதுக்காக, பெரிய கனவுகள் காண்றதுக்காக, பெருசா அச்சீவ் பண்றதுக்காக நான் இங்கதான் திங்க் பண்ணிருக்கேன்னா, இல்ல இவ்வளோ வரைக்கும் என்னால போக முடியும் அப்படின்ட்டு கடவுள் என்ன இந்த உலகத்துல அனுப்பியிருக்காரு, அது என்னோட பர்பஸ் அப்படின்றதே நம்ம நிறைய நேரத்துல மறந்துருவோம். அது நீங்க ஒரு மாமா இருக்கீங்கன்னா பெஸ்ட் மாமா ஆறது மூலமும் நீங்க உங்களோட பர்பஸை ஃபுல்ஃபில் பண்ணலாம். அதுதான் உங்க காலிங், அதுதான் உங்க பர்பஸா ஃபீல் பண்றீங்கன்னா. இல்ல நீங்க ஒரு பெஸ்ட் கரியர் உமனா ஆகுறீங்க அப்படின்னா அதை நோக்கி போகலாம். இல்ல நான் ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்ண விரும்புறேன், எனக்கு ரெண்டுத்துலயுமே பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் வேணும் அப்படின்ட்டு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா அதையும் செய்யலாம். இதுதான் பெஸ்ட். நீங்க ஹோம் மேக்கர் ஆனீங்கன்னா தப் தப்பு, நீங்க வந்து கரியர் உமன் ஆனாதான் கரெக்ட், இல்ல நீங்க கரியர் உமன் ஆனீங்கன்னா தப்பு, நீங்க ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணணும், எதுவுமே கிடையாது. நீங்க உங்க லைஃப்க்கு எதை நிர்ணயிக்கணும் அப்படின்றது உங்ககிட்ட தான் இருக்கு. அண்ட் அதுக்கான முழு சுதந்திரமும் உங்களோடது. நீங்க என்ன அந்த ஸ்டேஜ்ல விரும்புறீங்க அல்டிமேட்டா அதை நோக்கி நீங்க போங்க. இந்த மொமெண்ட் எனக்கு ஒரு நல்ல ஜாப் இருந்தா நல்லா இருக்கணும், நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்றீங்களா, அதை நோக்கி உழைக்க ஆரம்பிக்கிறீங்களா, ஓகே, அந்த ஒரு ஸ்பேஸ் உங்களுக்காக கொடுங்க. எல்லாத்தையும் தூக்கி தலையில போட்டுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கான மத்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை கொஞ்சம் விலகிக்கிட்டு அடுத்த மூணு மாசம் நான் இந்த ஒரு பிளான் வச்சிருக்கேன்ட்டு உங்க வீட்டுல உங்க வீட்டுக்கார்கிட்ட, உங்க வீட்டம்மா கிட்ட பேசி, மீன் வீட்டுக்கார்கிட்ட, நம்ம சிங்கப்பெண்ணை ஷோ பண்ணிருக்கோம் அதனால வீட்டுக்கார்கிட்ட, ஓகே, இல்ல உங்க பாய் ஃப்ரெண்ட் கிட்ட, உங்க வீட்டுல பேசி இதுதான் என்னோட கனவு, அடுத்த ஒரு மூணு மாசம் இல்ல ஆறு மாசம் இதை நான் பர்சியூ பண்ணலான்னு இருக்கேன், அதுக்கு எனக்கு இந்த ஹெல்ப் எல்லாம் தேவைப்படுது அப்படின்ட்டு கேளுங்க. ஏன் இதெல்லாம் நம்ம கேட்க மாட்டோம்? ஏன் பெருசா கனவு காண மாட்டேங்கிறோம்? ஏன் பெருசா வந்து நம்ம அச்சீவ் பண்ணணும்னு நினைக்க மாட்டோம்? ஏன் பெருசா என்னோட லைஃப்ல நான் போகணும்னே அந்த ஒரு தாட்டே நம்மளுக்கு இருக்க மாட்டேங்குது அப்படின்னா, you meant for more அப்படின்ட்டு நம்ம யாருமே நம்மகிட்ட சொல்லவே இல்லை. நீ அதிகமா இந்த உலகத்துல இருக்கிறதுக்காக, வாழ்றதுக்காக நீ படைக்கப்பட்ட ஒரு பெண்மணி அப்படின்றதே நம்மகிட்ட யாரும் சொல்றது இல்ல. அண்ட் அந்த பெர்மிஷனுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எண்பது வயசுல நம்ம எல்லாரும் செத்து போயிடுறோம். இப்ப நீங்க டுவெண்ட்டீஸ்ல இருக்கீங்களோ, தேர்ட்டிஸ்ல இருக்கீங்களோ, ஃபார்ட்டிஸ்ல இருக்கீங்களோ, ஃபிஃப்டிஸ்ல இருக்கீங்களோ, சிக்ஸ்டீஸ்ல இருக்கீங்களோ, you have time, ஓகேவா? இப்ப நீங்க எடுக்கிற டெசிஷன், நான் என்னோட லைஃப்ல அடுத்த ஆறு மாசம் இல்ல அடுத்த ஒரு வருஷம் இல்ல அடுத்த ரெண்டு வருஷம் இந்த ஒரு விஷயத்த கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், என்னோட ஒரு விஷயத்துல நான் கம்ப்ளீட்டா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா என்ன ஒரு விஷயம்? இந்த இங்கிலீஷ் கத்துக்கணும்னு நினைக்கிறேன், நான் ஆன்லைன் பிசினஸ் கட்டமைக்கணும்னு நினைக்கிறேன், எனக்காக ஒரு ப்ராப்பர் பிசினஸ் இருக்கணும்னு நினைக்கிறேன், வீட்டு பக்கத்துலயே தெருமுனையில இந்த ஒரு ஷாப் வைக்கணும்னு நினைக்கிறேன், என்ன வேணும்னாலும் இங்க ட்ரீம் பண்ணலாங்க. இந்த இன்டர்நெட் யுகம் உங்களுக்காக வாய்ப்புகளை அள்ள அள்ள குறையாம கொடுத்திருக்கு. கடவுள் உங்களுக்கு கரெக்டான டைம்ல நம்மள எல்லாம் பிறக்க வச்சிருக்காரு. நம்ம நம்ம பேரண்ட்ஸ்க்கு, நம்ம அம்மாக்கு, நம்ம கிராண்ட் பேரண்ட்ஸ், ஐ மீன் நம்ம பாட்டிக்கு, நம்ம அம்மாக்கு இருந்த சுதந்திரமும் அவங்களுக்கு இருந்த அந்த ஒரு வாய்ப்பில்லா தன்மையும் நம்மளுக்கு கிடையாது. நம்ம நம்ம ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் இப்ப என்ன சொல்றாங்க, நீ போ, உன் ட்ரீமை பர்சியூ பண்ணு, இந்த வேலைக்கு போகணுமா அப்ளை பண்ணு, இதையே நீ பண்ணக்கூடாது, அதையே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூறு சதவீதமான ஆண்கள் வந்து சப்போர்ட்டிவா இருக்காங்க. எஸ், அந்த டென் பர்சன்ட் எப்பவுமே இருக்க போறாங்க, அதை நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா நம்ம அம்மாவும் பாட்டிக்கும் இருந்த அந்த நிலைமை நம்மளுக்கு இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு நம்ம ஒரு பிரெட் வின்னரா இருக்கோம், நம்ம ரைட் ராயலா போறோம் வரோம். ஆஹ் ரொம்ப பயத்திலேயே நம்ம அநியாயத்துக்கு அவங்க வாழ்ந்த ஒரு இன்செக்யூர்டான லைஃப்ல நம்ம இல்ல, நம்ம பினான்சியலி இண்டிபெண்டா இருக்கோம். அண்ட் நமக்கான அடுத்தடுத்த வாய்ப்புகளை தேடுறதுக்கான சூழல் நமக்கு இருக்கு. இன்னைக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஈக்குவலா பே பண்ற அந்த ஒரு நிலைமை நம்மளுக்கு வந்திருக்கு. ஒரு கரியர் கோச்சா நிறைய பேர் சொல்லலாங்க, இவங்களுக்கு இவ்வளவு சேலரி, அவங்களுக்கு அவ்வளவு சேலரி அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க கேக்குறத பொறுத்து தான் அவங்க நிர்ணயிப்பாங்களே தவிர, எங்களுக்கெல்லாம் அவங்க ஜாப் டெஸ்கிரிப்ஷன்ஸ் அனுப்பும் போது இவங்களுக்கு இவ்வளவு சேலரி தான் கொடுப்பேன், ஆணா இருக்கிறதால அவருக்கு அவ்வளவு சேலரி அப்படின்லாம் என்னைக்குமே யாருமே சொன்னதே கிடையாது. அது சட்டப்படி குற்றம், சரியா? சோ உங்களோட அதுவுமே தான் ஸ்டோரிஸ் தான். You meant for more அப்படின்ற ஒரு ஸ்டோரியை உங்களுக்குள்ள கட்டமைங்க. அதை நீங்க ஆணித்தரமா நம்புற வரைக்கும் உங்களுக்கான அந்த செல்ஃப் டெவலப்மெண்ட்டை பண்ணிட்டே இருங்க. இல்லைன்னா ஏ I meant for more அப்படின்ற அந்த ஒரு டெசிஷன் எடுத்து அதுக்கான பாதையில நடக்க ஆரம்பிங்க. உங்களுக்கான பெர்மிஷனை நீங்க கொடுத்துக்கிட்டா மட்டும்தான். அந்த பெர்மிஷன் வெளியே யார்கிட்டயுமே இல்ல. அது உங்க அப்பா கிட்ட, அம்மா கிட்ட, லாவண்யா கிட்ட, வேற ஏதோ ஒரு மென்டார் கிட்ட, யார்கிட்டயுமே இல்ல. உங்களுக்கான பெர்மிஷன் உங்ககிட்ட தான் இருக்கு. அந்த பெர்மிஷன் நீங்க என்னைக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு உங்களோட லைஃப்ல வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வருவீங்க. இந்த டாபிக்லயே வந்து நீங்க ஒரு ஹை அச்சீவரா இருக்கணும். I want do something great in my life நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா அந்த கிரேட்டஸ்ட் திங்ஸ் எல்லாம் உங்களோட லைஃப்ல அச்சீவ் பண்றதுக்கு நான் அதை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்ற அந்த ஒரு அந்த ஒரு சாதாரண மனநிலை அது. And I'm meant for more அப்படின்றது அது அங்கிருந்து தான் நீங்க வந்து இந்த உலகத்தை பார்க்கணும். அங்கிருந்து தான் வந்து உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகளை நீங்க உற்று நோக்க ஆரம்பிக்கணும். நீங்க அந்த அந்த ஸ்டேஜ்க்கே வரல அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்புகள் எப்படி உங்க கண்ணு முன்னாடி தெரியும்? உங்க வாய்ப்புகள், உங்களுக்கு தேவையான வாய்ப்புகளை கடவுள் கொட்டி கொட்டி உங்க கண்ணு முன்னாடி வச்சிருந்தாலுமே உங்க கண்ணுக்கு அது தெரியாது. ஏன்னா நீங்க அந்த ஸ்டேஜ்ல இருந்து இந்த உலகத்தை பார்க்கவே இல்லை. எனக்கு ஏன் இது வரமாட்டேங்குது, அது வரமாட்டேங்குது, இது பண்ணல, அது பண்ணல, இது எல்லாம் எனக்கு இப்படி பண்றாங்க, முன்னாடி ஒரு குழி நோண்டுறாங்க, நான் எங்க போனாலும் எல்லாம் சொதப்பிக்குது. No, you meant for more. அந்த ஒரு இன்டென்ஷன், அந்த ஒரு ஆழ்ந்த பிலீஃப், you know, அந்த ஒரு பயங்கரமான அந்த ஒரு உங்களுக்குள்ளவே நீங்க வச்சிருக்க அந்த தன்னம்பிக்கையான அந்த வார்த்தையில இருந்து தான் இந்த உலகத்தை நீங்க பார்க்க ஆரம்பிக்கணும். அப்பதான் நீங்க வந்து கிரேட்டஸ்ட் திங்ஸை அச்சீவ் பண்ண முடியும். இன்னைக்கு நான் மூணு முக்கியமான பாயிண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அண்ட் அதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா உங்களோட லைஃப்ல வந்து பெரிய விஷயங்களை சாதிப்பீங்க. என்ன இந்த வீடியோல லைக் நான் ஒரு எயிட்டீன் மினிட்ஸ் பேசியிருக்கேன் அப்படின்னா என்ன நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்றத மறக்காம எனக்கு காமெண்ட்ல தெரிவிங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்காக நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு பெரிய தடைக்கல்லாவே இருக்கு அப்படின்னா என்னோட இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்கள்ல வந்து இணையுங்க. அதை பத்தின டீடைல்ஸ் பின் காமெண்ட்லயும் நான் கொடுத்திருப்பேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் நீங்க பார்க்க முடியும். நான் ஒரு தமிழ் மீடியம் மாணவிங்க. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ் மீடியம் தான் படிச்சேன். சில சீக்ரெட்டான டெக்னிக்ஸ் எல்லாம் பயன்படுத்தி, ஸ்ட்ராட்டஜிஸ் பயன்படுத்தி நான் என்னோட இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன். நான் எப்படி இங்கிலீஷ் ஃப்ளூவன்சி அடைஞ்சேன் அப்படின்ற என்னோட டெக்னிக்ஸ், ஓகே, என்னோட ஃப்ரேம் ஒர்க்கை தான் நான் இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்கள்ல கொடுத்துருக்கேன். இதெல்லாமே Lavanya Jayakumar dot com, அங்கதான் நம்மளோட Lavanya Jayakumar அகாடமி செயல்படுது. இதெல்லாமே ஆன்லைன் கோர்ஸ்கள் தான். உங்களோட டைம்க்கு நீங்க என்ன டைம்க்கு நீங்க லாகின் பண்ணாலும் அப்ப நீங்க ஃபீஸ் பே பண்ணி நீங்க ஆக்சஸ் பண்ண முடியும். அண்ட் நீங்க வந்து உடனே படிக்க ஆரம்பிக்கலாம். நீங்க டைம் என்னோட டைம்க்கு வெயிட் பண்ணணும், உங்க டைம்க்கு நான் வெயிட் பண்ணணும்லாம் கிடையாது. எந்த டைம்க்கு வேணும்னாலும் நீங்க உள்ள லாகின் பண்ணி இருக்கிற அந்த ப்ரீலோடட் லெசன்ஸை பார்க்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தேவை ஒரு சிம்பிளான இன்டர்நெட் கனெக்ஷன், ஒரு ஸ்மார்ட் போன், அவ்வளவுதான். உலகத்தின் எந்த மூலையில இருந்தும் நீங்க வந்து என் கூட கனெக்டடா இருக்கலாம். கேள்விகள் கேட்கலாம், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். இமெயில் மூலமா நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். இல்ல ரொம்ப பெரிய கேள்வி அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப்லயும் உங்களோட டீமுக்கு அனுப்பலாம், அவங்க எனக்கு ஷேர் பண்ணுவாங்க, நான் உங்களுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி விடுவேன். ஸோ நிறைய கம்ஃபர்டபுளான விஷயங்கள் இருக்கு. அண்ட் நீங்க வந்து செல்ஃப் டெவலப்மெண்ட்ல அதிக அளவுக்கு ஆர்வம் இருக்கீங்க, கரியர்ல அதிக அளவுக்கு ஆர்வமா இருக்கீங்க அப்படின்னா நிறைய கோர்ஸ்கள் கரியருக்காக நான் வந்து interview mastery, content writing mastery, email mastery இந்த மாதிரி கோர்ஸ்கள் உருவாக்கி வச்சிருக்கேன். உங்களோட செல்ஃப் டெவலப்மெண்ட்காக focus mastery, relationship mastery, money manifestation mastery இந்த மாதிரி கோர்ஸ்களும் நான் உருவாக்கி வச்சிருக்கேன். இதெல்லாமே Lavanya Jayakumar dot காம்ல இருக்கு. இப்பவே நீங்க செய்ய வேண்டியது Lavanya Jayakumar dot com check பண்ணுங்க, நம்மளோட டீமுக்கு கால் பண்ணுங்க. டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் அந்த பின் காமெண்ட்லேயே நான் கொடுத்துருப்பேன் நம்ம டீம் டீடைல்ஸும். அண்ட் நீங்க Lavanya Jayakumar dot com போயிட்டு எல்லா கோர்ஸ்களையோட டீடைல்ஸும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏதாவது சப்போர்ட் தேவைப்படுது இணையறதுக்கு அப்படின்னா நம்மளோட டீமை கால் பண்ணுங்க. நம்மளோட வெப்சைட்டுக்கு போறீங்கல்ல, Lavanya Jayakumar dot com, அதுக்குள்ள போயிட்டீங்கனாலே உங்களுக்கு தம்ப்நெயில்ஸ் வரும். English mastery, grammar mastery, content writing mastery, ஒரு ஒரு கோர்ஸோட தம்ப்நெயில் இருக்கும். அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்கனாலே உங்களுக்கு ட்ரையல் லெசன்ஸ், சிலபஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும். எல்லாமே கிளீனா நான் கொடுத்துருக்கேன், எல்லாமே கிளியரா இருக்கும் உங்களுக்கு நம்மளோட வெப்சைட்குள்ள. ஸோ கண்டிப்பா அதை செக் பண்ணுங்க. நம்மளோட ஒரு எல்ஜே ஃபேமிலியில ஒரு நீங்க ஒரு அங்கமாகுறீங்க அப்படின்னா, நான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கூட இருபது வயசுல இருந்தவங்க இன்னைக்கு இருபத்தி ஏழு வயசு இருபத்தி எட்டு வயசுல அவங்களோட கரியர்ல அடுத்த லெவல் போயிட்டு எனக்கு இன்னைக்கு இமெயில் எழுதிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. உலகத்தின் ஒரு ஒரு மூலையில எங்கெல்லாம் தமிழன் இருக்கானோ அங்கெல்லாம் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. உங்களை ஒரு சிங்கப்பெண்ணா மாத்துறதுக்கு நான் நிறைய கோர்ஸ்கள் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். நிறைய கோர்ஸ்கள் இப்ப எக்ஸிஸ்டிங்காவும் இருக்கு உங்களோட திறன் வளர்ப்புக்கு. அது எல்லாமே Lavanya Jayakumar dot காம்ல இருக்கு. அதை இப்பவே செக் பண்ணுங்க. நான் இன்னொரு சிங்கப்பெண்ணே ஷோல உங்களை மீட் பண்றேன். சிங்கப்பெண்ணே ஷோல மத்த எபிசோட்ஸ்லாம் நீங்க பாக்கணும் அப்படின்னா நான் எங்க பிளேலிஸ்ட லிங்க் பண்றேன், கண்டிப்பா அதையும் செக் பண்ணிக்கோங்க.